தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. தடைகளை உடைத்தீரையா, தள்ளாட விடவில்லையே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. சோர்ந்து போன நேரமெல்லாம் தூக்கி என்னை சுமந்து வாக்கு தந்து தேற்றினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா.
இன்னொரு வசனத்தை கூட வாசியுங்கள். மல்கியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
என் சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே,
3:16, 16.
அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்வார்கள்.
ஆ ஆ
கர்த்தர் கவனித்து கேட்பார்.
ஆ
கர்த்தருக்கு
ஆ
பயந்தவர்களுக்காகவும் அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காகவும்
கர்த்தருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காக
ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
எழுதப்பட்டு இருக்கிறது. Word of God says very clearly, a book of remembrance is written before him for them who thought upon his name, who meditate upon his name. அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காக ஒரு ஞாபக புஸ்தகம் அவருக்கு முன்பாக என்ன செய்யப்பட்டு வருகிறது?
எழுதப்பட்டிருக்கிறது.
எழுதப்பட்டு இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவர் சர்வ வல்லவர், அவர் தன் சிங்காசனத்தில் இருக்கிறார். ஜீவ புஸ்தகத்தில் ரட்சிக்கப்பட்டவர்களுடைய பெயரை அவரே எழுதுகிறார். God himself write the name of the saved people in the book of life. ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதும் பொறுப்பை அவரே செய்கிறார். கர்த்தர்தாமே பெயர் எழுதும் போது என்று சங்கீதம் 87 வாசிக்கிறோம். இன்னான் இன்னான் அதிலே பிறந்தான் என்று சீயோனை குறித்து சொல்லப்படும். கர்த்தர் பெயர் எழுதும் போது இன்னான் அங்கே பிறந்தான் என்று தொகையிடுவார் என்று ரட்சிக்கப்பட்ட மக்களுடைய பெயரை ஆண்டவரே எழுதுகிறார். இங்கே ஞாபக புஸ்தகம் ஒன்று, before him the book of remembrance is written for them என்று சொன்னால் கர்த்தர் எழுதுகிறாரா அல்லது அவருடைய ஏஞ்சல் கபிரியேல் எழுதுகிறாரா என்று தெரியாது. அவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களுக்காக ஒரு புஸ்தகம் என்ன செய்யப்படுகிறது? எழுதப்படுகிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்தை அறியாமல் how can you meditate on his name? எவ்வளவு மணி, எத்தனை ஹவர்ஸ், எத்தனை மணி நேரம் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு நேரம் ஆண்டவருடைய நாமத்தை தியானித்திருக்கிறீர்கள் என்ற ஒரு கணக்கு, அந்த ஒரு கால்குலேஷன், அந்த ஒரு அக்கவுண்ட் ஆண்டவருடைய புஸ்தக கணக்கில் எழுதப்படுகிறது. நாம எத்தனையோ காரியத்தை சிந்திக்கிறோம், எத்தனையோ காரியத்தை யோசிக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தை யோசிக்கிறீர்களா? Do you think the thing upon the name of God? கர்த்தருடைய நாமத்தை நினைவு கூறுகிறீர்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசாயா இவ்விதமாய் சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். The desire of our soul is to your name. 26:8 சொல்லுகிறார். ஏசாயா 26:8 வாசிங்க.
கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகளின் வழியிலே உமக்கு காத்திருக்கிறோம். உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும்
உமது நாமமும் உம்மை நினைக்கும் நினைவும்
எங்கள் ஆத்தும வாஞ்சையாய் இருக்கிறது.
எங்கள் ஆத்தும வாஞ்சையாயிருக்கிறது.
வாஞ்சையாய் இருக்கிறது.
உம்மை நினைக்கும் நினைவும் உமது நாமமும் எங்கள் ஆத்துமாவின் வாஞ்சையாயிருக்கிறது என்று சொல்வதை பார்க்கிறோம்.
வாஞ்சையாய் இருக்கிறது.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவ மனிதர்கள் தேவனுடைய நாமத்தை தியானித்தார்கள். ஈசாக்கின் அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். அப்படி என்றால் ஆண்டவருடைய நாமத்தை அறிந்தவர்களுக்கு 8 வாக்குறுதிகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்களை கனப்படுத்துவார், உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அல்லேலூயா. ஆபத்து நேரத்தில் he will Give his presence to you in the time of trouble. ஆபத்து காலத்தில் யாரோ கைவிட்டுட்டாங்க என்று அப்படியே தத்தளிக்கிற நிலை இருக்காது. அவன் கூட இருக்கிறேன், தண்ணீரை கடக்கும் போது உன்னோடு இருப்பேன், அது உண்மையில். சோ அங்கே யாரும் அந்த பிரசன்ஸை கொடுக்க முடியாது. உன் கூட இருப்பேன் என்று ஆண்டவர் சொல்றாரு, தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த இடத்திலே ஆண்டவருடைய நாமத்தை தியானிக்கிறவர்களை ஆண்டவருடைய புஸ்தகத்திலே, ஞாபக புஸ்தகத்திலே அவர்களை குறித்த கணக்கு எழுதப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. மூன்றாவது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். எரேமியா, அதாவது நீதிமொழிகளின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க. 18:10.
கர்த்தரின் நாமம் பலத்த துருகம்,
கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம்,
நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான்.
நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான்.
சுகமாயிருப்பான்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தருடைய நாமம், the name of the Lord is a place of complete safety. அதற்குள்ள ஒருவன் வந்துவிட்டால், ஒருவன் அந்த நாமம் என்னும் அடைக்கலத்துக்குள் ஓடி வந்துவிட்டால், ஓடி வருதல் என்று தஞ்சம் புகுதல் என்பது ட்ரஸ்டிங், நம்பிக்கை, விசுவாசிப்பதை காட்டுகிறது. நீங்கள் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஸ்தோத்திரம், மோசே இஸ்ரவேல் மக்கள் பட்டணங்களில் அடைக்கல பட்டணம் என்று சில பட்டணங்களை குறிப்பிட்டு ஒவ்வொரு பட்டணங்களுக்கும் பெயர் கொடுத்தார். ரெண்டு பேர் விறகு வெட்ட போன இடத்திலே தற்செயலாக ஒருவன் விறகு வெட்டும் போது அவனுடைய கோடரி கலந்து ஒருவன் மேல் விழுந்து அவன் மரித்து போய்விட்டால் அவனுடைய குடும்பத்தார் அவ்விதமாக அதாவது முன்பகையின்றி தற்செயலாய் அவன் கொலை செய்யப்பட்டது நிமித்தம் அவனை பழி வாங்குவதற்கு, அவனை கொலை செய்வதற்காக அந்த குடும்பத்தார் துரத்துகையில் அவன் ஓடோடி அந்த அடைக்கல பட்டணத்துக்குள் சென்று விட்டால் அந்த குடும்பத்தினரோ அவனுடைய குடும்பத்தைச் சேர்ந்த எவரும் அவன் அந்த பட்டணத்தில் இருக்கிற காலம் வரைக்கும் அவனை என்ன செய்ய முடியாது, கொலை செய்ய முடியாது. அது அந்த அடைக்கல பட்டணத்தின் கேட் ஒருபோதும் அது மூடப்படாது.
ஸ்தோத்திரம். அந்த ஆபத்துக்கு ஆபத்து நேரத்தில் ஓடோடி வருவதற்காக டே அண்ட் நைட் அது திறந்த வண்ணமாயிருக்கும். அதுக்குள்ள ஓடி வந்து விட்டால் பழிகாரர்கள் பழி செலுத்த அவனை கொலை செய்ய முடியாது என்று மோசேயின் மூலம் பிரமாணத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி கொடுத்திருந்தார். சோ கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், அதற்குள்ளே ஒருவன் ஓடி வருதல் என்பது தஞ்சம் புகுதல், அடைக்கலமாய் ஓடி வருதல் என்பது trusting in the name of God. அந்த நாமத்துக்குள் ஓடி வந்தால் ஸ்தோத்திரம், அவன் சுகமாயிருப்பான். அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.